நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. முல்லை பெரியாற்றில் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஐயப்பன் ஆராட்டு விழா மற்றும் அன்னதானம் விழா நடைபெற்றது. தேனி மாவட்டம் சின்னமனூர் ஐயப்பனுக்கு லட்சார்ச்சனையும் அறுபது நாட்களுக்கு விரதமிருந்து வரும் பக்தர்களுக்கு அன்னதானமும் இங்குள்ள மணிமண்டபத்தில் நடைபெறும். அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் ஐயப்பன் பஜனை மடம் இங்குள்ள மணிமண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. ஆண்டுதோறும் மண்டல கால பூஜை சீசனில் பத்து நாட்களுக்கு லட்சணையும் ஐயப்பனுக்கு ஆராட்டு விழாவும் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு முல்லை பெரியாற்றில் ஐயப்பனுக்கு ஆராட்டும் விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோவிலில் நாட்டு மக்கள் அனைவரும் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டி நெல்லி மரத்திற்கு பூஜையும் பஜனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்பு ஐயப்பன் நான்கு ரத வீதிகளில் சுற்றி வந்து கோவிலை வந்தடைந்தது. ஐயப்ப சேவா சங்க தலைவர் பெருமாள் மற்றும் குருசாமி லோகேந்திர ராஜன் ஆகியோர் தலைமையில் இதற்கான பணிகள் நடைபெற்றது.